பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான அறிவிப்பு. அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. அரசு ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள தகவல். 3 ஆண்டுகளுக்குள் மின்கட்டணம் 30% குறைக்கப்படும், சபையில் அமைச்சர் அறிவிப்பு. அடுத்த 36 மணித்தியாலத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. கணவர் வெளிநாட்டில், தமிழர் பகுதியில் 2 சகோதரிகள் வெட்டிக் கொலை. நாட்டை உலுக்கிய பெண் வைத்தியர் விவகாரம், பதவி விலகும் பெண் அதிகாரிகள். அரசாங்கத்திடம் நாமல் விடுத்துள்ள கோரிக்கை. பாடசாலை விடுமுறை குறித்து கல்வி அமைச்சு முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூலமான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடையும் என தெரிவிக்கப்படுகின்றன. அத்துடன் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் குறித்த விடுமுறை காலத்தில் இடம்பெறவுள்ளது. அதற்கமைய சாதாரணதர பரீட்சைகள் எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாகி எதிர்வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன. இந்நிலையில் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பமாகி 11ஆம் தேதி நடைபெறும். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மீண்டும் விடுமுறை வழங்கப்பட்டு முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகளுக்காக ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி பாடசாலைகள் திறக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாகாண பொது முகாமைத்துவ சேவை அதிகாரிகள் சங்கம் மாகாண முகாமைத்துவ சேவை அதிகாரிகளுக்கான 2750க்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் 684 வெற்றிடங்களும், வடமேற்கு மாகாணத்தில் 503 வெற்றிடங்களும், மத்திய மாகாணத்தில் 373 வெற்றிடங்களும், கிழக்கு மாகாணத்தில் 339 வெற்றிடங்களும், வட மாகாணத்தில் 239 வெற்றிடங்களும், வடமத்திய மாகாணத்தில் 199 வெற்றிடங்களும், தென் மாகாணத்தில் 187 வெற்றிடங்களும், ஊவா மாகாணத்தில் 185 மற்றும் சப்ரகமுக மாகாணத்தில் மொத்தமாக 161 பதவிகளும் வெற்றிடமாக உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமில பண்டார தெரிவித்துள்ளார். இது தவிர மேலாண்மை சேவையின் உயர்தரங்களில் 250 வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அவற்றில் 130 மத்திய அரசு பணிகளிலும் 120 மாகாண அரசு பணிகளிலும் உள்ளதாகவும், எனவே பரீட்சைகள் உடனடியாக நடாத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசியலமைப்பின்படி அந்த ஆட்சேபுகளுக்கு மாகாண அதிகாரிகளுக்கு தேவையான வழிமுறைகளை வழங்குமாறு பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபயவர்த்தனவிடம் கேட்டுக்கொள்வதாகவும் பண்டார குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிரச்சினையை உடனடியாக தீர்ப்பதில் அனைத்து நிர்வாக சேவை சங்கங்களும் கவனம் செலுத்தி வருவதாகவும் அமில பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். நிதி வரம்புகள் இருந்த போதிலும் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அதிகரிப்பை அரசாங்கம் செயற்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் கல்வியாளர்களுடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தில் நாடு தற்போது ஈடுபட்டுள்ளதாகவும் இது அரசாங்கம் பரிந்துரைக்கப்பட்ட வழிகாட்டல்கள் மற்றும் அளவுருக்களை பின்பற்ற வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இந்த ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் வருவாய் மற்றும் செலவின வரம்புகளை மையமாக கொண்டு கல்வி மற்றும் சுகாதாரத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வகுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கூறியுள்ளார். மேலும் கல்வியாளர்கள் தாங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் ஜனாதிபதியிடம் விளக்கியதோடு இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்நிலையில் அனைத்து தொழில்முறை குழுக்களும் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து அரசாங்கம் முழுமையாக அறிந்திருப்பதாகவும் அனைத்து தனிநபர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் அதேவேளை அவற்றை உணர்வுபூர்வமாக நிவர்த்தி செய்வதற்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். 3 ஆண்டுகளுக்குள் மின்கட்டணம் 30% குறைக்கப்படும் என்று மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அரசாங்கம் வழக்கமாக ஒரு வருடம் முழுவதும் நிலக்கரியை இருப்பில் வைத்திருக்க உத்தரவிடுவதால் நிலக்கரி செலவு குறைப்பின் பலனை யாராலும் கடந்து செல்ல முடியாது என்று அவர் கூறியுள்ளார். எனவே ஒரு வருடத்துக்குள் ஏற்படும் நிலக்கரி விலை ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப மின் கட்டணங்களை நாங்கள் சரி செய்ய முடியாது என்றும் மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேல் சப்ரகமுக, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் அடுத்த 36 மணி நேரத்தில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். திருகோணமலை மூதூர் தகா நகரில் 2 சகோதரிகள் வெட்டிக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 68 மற்றும் 74 வயதுடைய இருவருமே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது.
மூதூர் தகா நகர் பகுதியில் இடம்பெற்றுள்ள சம்பவம் குறித்து தெரியவருகையில் அவரது மனைவி மற்றும் பெரியம்மா ஆகிய இருவரும் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் உயிரிழந்தவரின் 15 வயது மகள் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளாகி மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கொலை சம்பவத்தில் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மேலதிக தீவிர விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணிகளில் இருந்து விலகுவார்கள் என்று இலங்கை கிராம அலுவலகர் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அனுராதபுர வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் ஒருவர் கொடூரமான முறையில் தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்ட விடயம் நாட்டையே பரபரப்பிற்கு உள்ளாக்கியுள்ளது. இச்சம்பவம் தொடர்ந்தும் நாடளாவிய ரீதியிலுள்ள பெண் கிராம அலுவலர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று கிராம அலுவலகர் சங்கம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. இந்நிலையில் தற்போது பாதுகாப்பு கருதி அனைத்து கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணிகளில் இருந்து விலகுவார்கள் என்று இலங்கை கிராம அலுவலகர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் பாதுகாப்பற்ற மற்றும் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் உள்ள அலுவலகங்களை மூடவும் பாதுகாப்பை உறுதி செய்யும் இடத்திலிருந்து அலுவலக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதன் கொழும்பு மாவட்ட தலைவர் ஷாமலி வத்சலா குலதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இரவு பணிகளில் பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது எவ்வாறான பொருளாதார கொள்கை செயற்படுத்தப்படுகிறது என்பதை அரசாங்கம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார ரீதியில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கத்திற்கு முழுமையான ஆதரவு வழங்குவோம். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாடாளுவிய ரீதியில் போட்டியிடுவோம். பெரும்பாலான தொகுதிகளை நாங்கள் கைப்பற்றுவோம். உள்ளூராட்சி மன்ற அதிகாரத்தில் இருந்து முழுமையாக அதிகாரத்தை கைப்பற்றுவோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கைகள் நாட்டிற்கு பொருத்தமற்றவை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தேர்தல் மேடைகளில் அழுத்தமாக குறிப்பிட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் அதே கொள்கையை நடைமுறைப்படுத்தியுள்ளார். 75 ஆண்டுகால அரசியலை சாபம் என்று விமர்சிக்கும் ஜனாதிபதி உட்பட ஆளும் தரப்பினர்கள் இலவச கல்வியையும் இலவச சுகாதார சேவையையும் பெற்றுக்கொண்டதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கை எத்தன்மையானது என்பதை ஆட்சியாளர்கள் எடுத்துரைக்க வேண்டும். தேசபந்து தென்னக்கோனை போலீசார் நாடு முழுவதிலும் தேடுகின்றனர். நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் போலீசார் சிவில் உடையில் அரசியல்வாதிகளின் வீடுகளை சோதனை செய்கிறார்கள். போலீஸ் திணைக்களம் சுயாதீனமாக செயற்படுகிறதா என கேள்விக்குறியாக காணப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார்.